வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்தி வந்து என்று வருது, எந்த டைமிங்கில் வந்து நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து வழிபாடு பண்ணணும், அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே புரியும். அது மட்டும் இல்லாமல் என்ன கிருஷ்ணருக்கு வந்து நம்ம வந்து பட்சணம் வந்து படைக்கணும், கிருஷ்ணருக்கு வந்து மிகவும் பிடித்தது வந்து என்ன அப்படின்றதும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நேரம் வந்து பார்த்துடலாம். அஷ்டமி தேதி வந்து 16/8/2025 சனிக்கிழமை அதிகாலை 1:45 முதல் இரவு 11:13 வரை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அஷ்டமி திதி வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நட்சத்திரத்தையும் வந்து பார்த்துடலாம். ரோஹிணி நட்சத்திரத்தையும் வந்து நம்ம இப்போ பார்த்துடலாம். ரோஹிணி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 6:49 முதல் 18 திங்கட்கிழமை அதிகாலை 4:28 வரை வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து எந்த டைமிங்கில் கிருஷ்ண ஜெயந்தி வந்து கரெக்டாக வந்து செலிப்ரேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி வந்து சனிக்கிழமை வந்து 6 மணிக்கு, மாலை 6 மணிக்கு மேலே வந்து நீங்கள் வந்து வழிபாடு வந்து பண்ணுறது வந்து மிகவும் ஒரு நல்ல நேரம். ஏன்னா அந்த நேரம் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக வந்து அமைஞ்சிருக்கு. அந்த நேரத்தில் வந்து கிருஷ்ண ஜெயந்தியை வந்து வழிபடணும், கிருஷ்ணரை வந்து வழிபடணும், கிருஷ்ண ஜெயந்தியை வந்து செலிப்ரேட் பண்ணணும், கிருஷ்ணரை வந்து வழிபடணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் வந்து நைவேத்தியமாக நம்ம வந்து படைக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால், மோர், நெய், வெண்ணெய், தயிர் இந்த அஞ்சுமே வந்து இடம் பெறுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐந்துமே வந்து கிருஷ்ணருக்கு வந்து மிகவும் பிடிச்சது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து மிகவும் வந்து பிடிக்கும். அதனால் வந்து பால்கோவா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து மிகவும் பிடிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்சால் நீங்களே வந்து செஞ்சு நீங்கள் வந்து படைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கடையில் வாங்குறீங்க அப்படின்னாலும் அது வந்து உங்களோட விருப்பம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு, சீடை, அதிரசம், லட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவும் பிடிக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கும் வந்து கிருஷ்ணர் வேஷம் வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து அதை வந்து ரசிக்கலாம். ராதை பெண் குழந்தை இருந்தாங்க அப்படின்னா ராதை வேஷம் வந்து போடலாம். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க குழந்தைகளையும் உங்கள் வீட்டில் வந்து கூப்பிட்டு நீங்கள் வந்து செஞ்சு வச்ச பட்சணங்கள் கடவுளுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு வந்து கொடுத்து நீங்கள் வந்து எல்லாருக்கூடயும் வந்து ஷேர் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட சந்தோஷத்தை வந்து அன்று வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் பாதம் வந்து உங்கள் வீட்டில் வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து குழந்தைக்காக காத்திருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும்.
அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து தவழ்கிற சிலை வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் வந்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து ஒரு நெய் விளக்கு வந்து ஏற்றணும். ஏற்றிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்ச பட்சணங்களை வந்து வச்சு வழிபடும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து குழந்தையானது வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந்து ஒரு ஒரு வருஷமும் கிருஷ்ணர் சிலை வந்து வாங்கி வழிபடுவாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி விநாயகர் வந்து ஒரு ஒரு வருஷமும் புதுசாக வாங்குறாங்களோ அதே மாதிரி வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கும் கிருஷ்ணருடைய உருவச்சிலை வந்து வாங்கி சாமி வழிபாடு பண்ணுற பழக்கம் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் வாங்கி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். இப்போ வந்து நம்ம எப்போ வந்து நம்ம வந்து நேரம் வந்து நான் சொல்லிட்டேன், எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கிருஷ்ணருக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னும் நான் சொல்லிட்டேன். பால் சம்மந்தப்பட்டது, நெய், முக்கியமாக நெய், வெண்ணெய். நீங்கள் வந்து கண்டிப்பாக வெண்ணெயை மட்டும் தவிர்த்துறாதீங்க. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து மெயின். ஸோ வெண்ணெயை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கிருஷ்ணருக்கு வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதங்களை வச்சு வழிபடணும், அதையும் வந்து சொல்லிட்டேன். நீங்கள் வந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னா அன்று வந்து காலையிலவே எழுந்துருங்க. காலையில் எழுந்துட்டு நீங்கள் வந்து உங்களோட விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். தம்பதியாக இருக்கீங்க அப்படின்னா வந்து ரெண்டு பேருமே தான் வந்து இந்த விரதத்தை வந்து இருக்கணும். உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தான் வந்து விரதம் வந்து இருக்குது. 6 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அது வரையும் நீங்கள் வந்து தண்ணீர், பால் அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு வந்து விரதம் இருக்கலாம். பழங்கள் அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து இருக்கலாம். உங்களோட முழுக்க முழுக்க உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தான் வந்து விரதம் இருக்குது. உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து விரதம் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தான் இருக்குது, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி வந்து சனிக்கிழமை வந்து வருது. அதனால் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து வீடு பெருக்கி துடைக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து வியாழக்கிழமையே நீங்கள் வந்து வீடு வந்து தொடச்சிருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வந்து வழிபடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். விஷ்ணு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணராக அவதரித்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாமல் உங்களோட வேண்டுதலை வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும். நன்றி. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.